யானையும் யானை பாகனும் இறந்த விஷயம், கொல்லப்பட்ட விஷயம் வந்து ராஜா காதுக்கு போயிடுது. உடனே ராஜா கோபமா வேகமா அந்த ஸ்பாட்டுக்கு வர்றார். வந்து யார் இதை பண்ணது, எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சத்தமா கேட்குறார். உடனே எறிபத்த நாயனார் ராஜாவின் முன் வந்து சொல்றார், ஐயா, நான் வந்து சிவ வழிபாட்டுக்கும் சிவ தொண்டர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பவன். அப்படி இருக்கச்சே இந்த சிவகாமி ஆண்டார் தினமும் சுவாமிக்கு பூவெல்லாம் பறிச்சு கட்டி எடுத்துன்னு போவார். அந்த மாதிரி எடுத்துன்னு போயின்னு இருக்கச்சே இவர் தலையில இருந்த இந்த பூக்கூடையும் பூவையும் தட்டி விட்டு வீணாக்கியது இந்த யானை. யானை செஞ்சதை பார்த்துட்டே போனாங்க இந்த யானை பாகர்கள். இவருக்கு வந்து உதவும் இல்லை, மன்னிப்பும் கேட்கல. அதனால தட்டி விட்ட யானையும் நான் என் கோடாரியால் கொன்றேன். அலட்சியமா போனாங்க இல்லையா அந்த ரெண்டு பாகன்கள், அதனால நான் மன்னிப்பு கேட்காதால அவங்களையும் நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையை ஒத்துக்கிறாரு. இந்த உண்மையை சொன்னதாலேயே எறிபத்த நாயனார் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் வந்துடுச்சு ராஜாவுக்கு. ஆஹா, இப்படி ஒரு பக்தியா, சுவாமி மேல பக்தி இருக்கும், ஆனா சுவாமியோட தொண்டருக்கு மேல இவ்வளோ பக்தி வச்சு சிவத்தொண்டு புரியவங்க மேல இவ்வளோ பாதுகாப்பா இருக்கீங்களே, மிக்க சந்தோஷம். இப்போ நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரையும் கொன்ன மாதிரி, யானையை கொன்ன மாதிரி இந்த உடைவாளை நான் தரேன், என்னோட உடைவாளால என் தலையை அறுத்துடுங்க, என்னை கொன்றுடுங்க, நான் தான் இந்த எஜமா, அதனால என்னதான் நீங்க கொல்லணும் அப்படின்னு சொல்லி எறிபத்த நாயனார் கிட்ட தன்னோட உடைவாளை தருகிறார் ராஜா. ஆனா எறிபத்த நாயனார் சொல்றாரு, ராஜா நான் உங்களை கொல்ல முடியாது, ஏன்னா நீங்க தப்பு செய்யல, செய்யாத தப்பை நான் பண்ணிட்டேன்னா செய்யாத தப்புக்கு தண்டனை கொடுத்தா இறைவனோட தண்டனைக்கு நான் ஆளாயிடுவேன், அதனால நான் உங்களை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்ப என்ன இந்த உடைவாளால என் தலையை சீவலைன்னா நானே சீவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே எறிபத்த நாயனார் என்ன பண்றதுன்னு புரியாம, ராஜாவான தப்பு செய்யாத உங்களை நான் தண்டிக்க மாட்டேன், இந்த வாளால நானே அறுத்துக்கிறேன், ஏன்னா வாயில்லா ஜீவனை நான் தானே கொன்னேன், அந்த பாவத்துக்கு நான் என் தலையை சீவிக்கிறேன்னு சொல்லி தன் தலையை அந்த உடைவாளால சீவிக்க போறாரு. அப்போ சிவபெருமான் உமையாளோடு காட்சி தருகிறார் எல்லாருக்கும். அப்போ சொல்றாரு, இது வந்து இந்த எறிபத்த நாயனாரின் புகழை இந்த உலகுக்கே அறிய செய்வதற்காக நான் செய்த நாடகம் தான் இது, அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு தன்னோட அருளால அந்த வாயில்லா ஜீவன் யானையையும் பிழைக்க வச்சிடுறாரு. அந்த இரண்டு பாகன்களும் உயிரோட வந்துடுறாங்க. சிவபெருமான் சொல்றார், இறைவனுக்கு பூக்களால் செய்யப்படும் பூஜையின் மகத்துவத்தை குறிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு திருவிளையாடலை நான் நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறிபத்த நாயனாருக்கு வந்து அருள் வழங்குறார். ராஜாவுக்கும் அருள் கொடுக்கிறார், சிவகாமி ஆண்டாருக்கும் முக்தி தருகிறார். அதனால தான் இந்த கரூர்ல வந்து அந்த சிவாலயங்கள்ல தொன்று தொட்டு இந்த பூக்குடலை விழா ஆண்டுதோறும் நடத்துறாங்க. இந்த பூக்குடலை விழால வருஷா வருஷம் கரூர்ல உள்ள மக்கள் எல்லாம் சுவாமி முக்கிய வீதியில வரும்போது மேளதாளத்தோட பூக்குடலை விழா நடத்தி அன்றைய தினம் கோவில்ல எறிபத்த நாயனாருக்கு அபிஷேகம் அலங்காரம் சிறப்பாக நடைபெறும். நன்றி.